Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் எதனால் பள்ளி விடுமுறை கல்லூரி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே, நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, மாவட்ட கலெக்டர் அறிவிப்பு. நெல்லையப்பர் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகள் மற்றும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நெல்லை நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோயில் தேர் திருவிழா நாளை வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளதை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் அனைத்து பள்ளி கல்லூரி அனைத்து அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு வழக்கம் போல் நடைபெறும். பள்ளிகள் மற்றும் பொதுத் தேர்வு தொடர்பாக பணியாற்றும் ஆசிரியர்கள் அலுவலர்களுக்கு இந்த விடுமுறையானது பொருந்தாது. அதேபோல் உள்ளூர் விடுமுறை நாளன்று நடத்தப்படும் அரசு பொதுத் தேர்வுகள் அனைத்து விதமான மாறுதலுமின்றி நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் ஒர்க்கிங் டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாளைய தினம் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது. School working day alternative day வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக வெளியான அப்டேட்டு. வீடியோ ஏற்படுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவனாசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.